எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. T twenty உலகக்கோப்பை தொடரில் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான முக்கிய போட்டியில விராட் கோலி டக் அவுட் ஆகி இருக்காரு. இந்த தொடரில் அவர் இரண்டாவது முறையா டக் அவுட் ஆகியும் இருக்காரு. இதன் மூலமா இளம் வீரரான யசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு அவர் மிகப்பெரிய அநீதியை செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் சோசியல் மீடியால கொந்தளிச்சிட்டும் வராங்க. இந்த உலகக்கோப்பையில விராட் கோலி இது வரைக்கும் ஆறு போட்டிகள்ல அறுபத்தி ஆறு ரன்கள் மட்டுமே எடுத்திருக்காரு. அதுலயும் வங்கதேச அணிக்கு எதிரான போட்டியில மட்டும்தான் அவரோட ஸ்ட்ரைக் ரேட் நூறுக்கு மேல இருந்திருக்கு. தற்போது ஆறு போட்டிகள்ல அவரோட ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தோம்னா நூத்தி எட்டு மட்டும்தான். டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கு முன்னாடி இந்திய அணி ஆடின கடைசி டி டுவெண்ட்டி தொடரான ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான தொடர் அப்போ விராட் கோலி திடீர்னு டி டுவெண்ட்டி அணியில இடம் பெற்றாரு. அதுக்கு முன்னாடி ஒன் இயரா அவர் வந்து டி டுவெண்ட்டி அணியில இருந்து விலகி இருந்தாரு. அந்த காலகட்டத்துல ஜெய்ஸ்வால் தான் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா அணியில இடம் பெற்றிருந்தாரு. விராட் கோலி அனுபவ வீரர் அப்படிங்கறனால அவர் உலகக்கோப்பையில சேர்த்தே ஆகணும் அப்படின்ற இக்கட்டான நிலையில பிசிசிஐ அவர் அணியில சேர்த்தாங்க. விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ரெண்டு பேரும் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா களமிறங்கினால மற்றொரு ஓப்பனிங் பேட்ஸ்மேனான ஜெய்ஸ்வால் மாற்று வீரரா மட்டுமே அணியில இடம் பெற்றாரு. ஜெய்ஸ்வாலோட இந்த இடத்தை கோலி எடுத்துக்கொண்ட நிலையில அவர் ஓரளவு ரன் சேர்த்திருக்கணும். ஆனா இன்னும் ரன் எடுக்கவே இல்லை. அவரோட ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப மோசமா இருக்கு. Two thousand twenty four I P L தொடரப்போ விராட் கோலி ரன் சேர்த்தாலும் அவரோட ஸ்ட்ரைக் ரேட் மோசமா இருந்தது விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அதுக்கு பதிலடி தர வகையில ஐபிஎல் தொடர்ல கடைசி மூணு போட்டிகள்ல அவர் அதிக ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடினாரு. ஸ்பின்னரோட ஓவர்கள்லயும் தன்னால பவுண்டரி அடிக்க முடியும், எல்லா பவுலர்ஸோட ஓவர்லயும் தன்னால அதிக ஸ்ட்ரைக் ரேட்ல ஆட முடியும் அப்படின்னு காட்டியிருந்தாரு. ஆனா அதே விராட் கோலி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில தடுமாறிட்டு வர்றாரு. இதை விமர்சகர்கள் முன்பே சொல்லியிருந்தாங்க. வெஸ்ட் இண்டீஸ்ல இருக்க ஆடுகளம் மந்தமா இருக்கும், ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமா இருக்கும், அங்க விராட் கோலி எல்லாம் எளிதா ரன் சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு பிசிசிஐ விராட் கோலிக்கு வாய்ப்பு அளிச்சதுக்கு பலனா அவர் தற்போது ஆறு போட்டிகள்ல அறுபத்தி ஆறு ரன்கள் மட்டுமே சேர்த்திருக்காரு. இனியாவது ஜெய்ஸ்வாலா அடுத்து வர அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகளை ஓப்பனிங் பேட்ஸ்மேனா விளையாட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. இன்னும் ஒரு சிலர் இதுக்கு மேல பேட்டிங் வரிசையை மாத்துனா செட் ஆகுமா அப்படிங்கிற கேள்விகளையும் கேட்டுட்டு வராங்க. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? விராட் கோலிக்கு பதிலா ஜெய்ஸ்வால் ஓப்பனிங்ல இறங்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல விராட் கோலியே இறங்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.